பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாவது இளநீ வெட்டியாச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இளநீ குடிக்க போகிறோம். இந்த பாருங்க, இந்த தென்னை தோப்பில் பறிச்சதான் இந்த இளநீ. இளநீ மாஸ்டர் இளநீ வெட்ட போகிறாரு.
இது வழுக்கல் வலிக்கிறது.
இது வழுக்கல் வலிக்கிறதுக்கு.
சுத்திட்டு போலாம் இருக்கு.
இளநீ முத்திட்டேன்னு சொல்றாரு, பாப்போமா? இல்லை இல்லை, இளநீ தான், இளநீ தான், முட்டுக்காய் இல்லை, இளநீ தான். பாருங்க, இப்படி ஜொக்கா கவட்டிட்டு கவட்டினா ஒரு சொட்டும் கீழே கொட்டாது. அப்படிதான் நாங்கள் இப்போ இளநீ வெட்டி இருக்கிறோம். ரைட், அரை லிட்டருக்கு மேலே தண்ணி இருக்கு இளநீல.
கரெக்ட் தண்ணி இருக்கு.
அப்போ நல்ல இளநீ தான். உள்ள வழுக்கல் இருக்கு.
வலிக்கு போடும், அதை வட்டி போடும்.
பாருங்க, வழுக்கலை பாருங்க, இதுதான் வழுக்கல். இதுதான் இளநீ மாஸ்டர். சேவியர் டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யறாரு. ஆனா இளநீ வேலையெல்லாம் நல்லா செய்யறாரு. களவுல இளநீ வெட்டி பழக்கம். பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டாவது இளநீ வெட்டியாச்சு. அதுலேயும் தண்ணி இருக்கு. ரைட், இந்த ஜோக்க கவுத்து ஊத்திடாங்க, அவ்வளோ தண்ணியும் கீழே கொட்டிடும். அப்படி ஊற்றி ஊற்றி விட்டுறாங்க, எல்லாம் கீழே கொட்டிடும்.
இல்லை, நிறைஞ்சிட்டேன்.
இப்போ ரெண்டு ஜோக்கில் நிறைஞ்சிட்டு அதால் அடுத்து என்ன செய்ய போறோம்னா வழுக்கல் தோண்டி தின்ன போகிறோம்.
அதுதான் குடிக்க போகிறோம்.
வழுக்கல் தோண்டி போட்டு குடிக்க போகிறோம். உள்ள ஐஸ்கிரீம் இருக்கு. ரைட், இதான் இளநீக்குள்ள இருக்கிற வழுக்கல். இப்படி போட்டு குடிச்சா நல்லா டேஸ்டா இருக்கும். இதோட நீங்க சின்ன ஐஸ் கியூப் இருந்தா வீட்டுல ஐஸ் கியூபையும் போட்டு குடிங்க, நல்லா இருக்கும்.
சார் ரெட்டி ரெண்டு கிளாஸ் ஒன்று, ரெண்டு கிளாஸை கொண்டு வரேன்.
பாருங்க வழுக்கல் எப்படி நிக்கிறாருண்டு. வழுக்கல் நிக்கிறது நல்ல ஆளுகள். நல்லா வழுக்கலை தோண்டணும். இதுக்கு பேர் தான் வழுக்கல். ஏன் வழுக்கல் இதுக்கு பேர்? வழுக்கிறதால வழுக்கல். நல்லா வழுக்கும், அதால இதுக்கு பேர் வழுக்கல்.
அடுத்த இளநீரை வழுக்கலை வெட்டுறாரு பாருங்க. இளநியை வெட்டினாலும் வழுக்கல் வருமா? அப்புறம் இளநியை ரெண்டா பழக்காம வழுக்கல் வேணும்னு நிக்கிற இல்ல. எதுவாக இருந்தாலும் கஷ்டப்படணும். இவர் நல்லா நோண்டுவார் வழுக்கல். மக்களை பார்த்துக்கொள்ளுங்க, நல்லா வழுக்கல் நோண்டுவார். இன்னும் ஒரு ஆள் வருவார், நான் காட்டுறேன். அவர் நல்லா வழுக்கல் நோண்டுவார். அவருக்கு பேரு வழுக்கி நோண்டி தான் பேர். வழுக்கிறதெல்லாம் நல்லா நோண்டுவார்.
நாங்க சேர்த்து குடிக்க போறோம்.
அது டேஸ்ட் பண்ணிட்டாரு. நீ குடிக்கிறதா மேல சின்ன ஐஸ் கியூப்கள் இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது. பார்ப்போம் என்ன நடக்குன்னு பார்ப்போமே. இவர் தான் வலிக்கி நோண்டி. வடிவா பாருங்க மக்களே, நான் பாருங்க கிளாஸோட வராரு. நாங்கள் வெட்டி வச்ச இளநியை குடிக்க வராரு. நாங்கள் வந்தது கள்ள தென்னந்தோப்பு. ஒருத்தட்டையும் சொல்லிடுறாங்க. இவர் வலிக்கி நோண்டி கையெடுங்க. வலிக்கி நோண்டி ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. மக்கள் பார்த்துன்னு இருக்கிறாங்க. வலிக்கி நோண்டி கையெடுங்க. வேற நான் ப்ரோ காட்டுறேன், போட்டோ ஒன்று போட்டு விட்றேன். வேற போட்டோ வலிக்கி நோண்டியில. வேற வங்காளப்பாட புறப்படமாகவும் வங்காளியை வசிப்படமாக கொண்டவர் வலிக்கி நோண்டி.
ஏன் வாங்க.
இப்போ இளநியெல்லாம் வெட்டியாச்சு.
ஆன் பண்ணிட்டு
டேய் இளநீ குடிக்க போகிறோம், வெளியில சொல்லக்கூடாது கள்ள இளநீ. இவதான் வலிக்கி நோண்டி. வடிவா பாருங்க. இப்ப மோத்த பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன் வலிக்கி நோண்டியில. இவர் பேர் வந்து உண்மையாவே வலிக்கி நோண்டி. வழுக்கிறதெல்லாம் நல்லா நோண்டுவார் இவர். இந்த மோத்த காட்டு, அப்புறம் மாட்டிட்டு வா, போட்டோ போடுவேன். வலிக்கி நோண்டி. ஏய் வேற ஏன் முகத்தை காட்டுறா இல்லைன்னு சொன்னா மக்களே அவதானமா இருங்க.
கருப்பா இருக்கிறான்.
கருப்பா இருக்கிற ஆட்டையும் சொல்லி கொடுத்துறாங்க. ஏன்னா நாங்க குடிக்க வந்த கள்ள இளநீ, அதான் பிரச்சனை. இந்த பாருங்க எல்லாம் வெட்டி வச்சு இவருக்கு பேரான் வலிக்கி நோண்டி. வங்காளப்பாட வாடகைக்கு எடுத்து இருக்கிறாரு வலிக்கி நோண்டி.
ஜஸ் அல்ல
எஸ். ஓ பாருங்க இவர் எப்படி குடிக்க போறாருன்னு பாருங்க. அதை வலிக்கி நோண்டி எப்படி பாக்குறாங்க. வேற ஏதோ நினைச்சிடாங்க. இது வந்து இளநீர்
மஞ்சள்
தான் பாருங்க குடிக்கிறாரு. அவரு நிக்காங்க, ஒளிகிறாரு, ஒளிகிறாரு, பத்தைக்குள்ள ஒளிகிறாரு.
அவர் ஒளியிறாரு.
அவரோட பேர் வந்து நிசாந்தன். நிக்காங்கன்னு நாங்க செல்லமா கூப்பிடுறது.
நான் இல்ல.
வலிக்கு நோண்டிய வெள்ளையா காட்டுற பாருங்க. அதுல கொஞ்சம் இவர் தான் கருவாந்தோட்டத்து கள்ள மாதிரி இருக்கிறாங்களா. வலிக்கு நோண்டி.
டிக்டாக் நண்பர்களே.
கள்ளண்டு நினைஞ்சிராங்க எல்லாம் இளநீ. கள்ள இளநீ குடிச்சாச்சு. இங்க பாருங்க, வலிக்கு நோண்டி, இவரும் வலிக்கு நோண்டி தான் வெட்டின்னு இருக்கிறாரு. பாய், நாங்கள் இளநீ குடிச்சிட்டோம். பாய். இன்னும் ஒரு களவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள் வலிக்கு நோண்டிகள்.